முன்னாடி போட்ட வீடியோலேயே சொல்லியிருந்தேன், மாவு இந்த மாதிரி வந்து அரைச்சிங்கன்னா நல்லா சூப்பராக வந்து பொங்கி வரும், இட்லியும் சரி தோசையும் சரி நல்லா சூப்பராகவே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ காலையில் வந்து மாவு வந்து எடுத்து பார்த்தா நல்லா சூப்பராகவே பொங்கி இருந்தது. எப்பவும் போல தான் முதல் நாள் நான் எப்பவுமே இட்லி தான் செய்வேன். அதே மாதிரி ஒரு அடுப்பில் வந்து சோறுக்கும் வந்து அடுப்பு பற்ற வச்சு விட்டுட்டேன், இன்னொரு அடுப்பில் வந்து இட்லியும் வந்து வச்சு விட்டாச்சு. நாம் எப்போவுமே இட்லி செஞ்சாலே வந்து பார்த்திங்கன்னா 2 இன் 1 சாம்பார் தான் செய்வேன். அதனால் இன்னொரு சைடு கேஸில் வந்து சாம்பாரும் செஞ்சு முடிச்சாச்சு. இன்றைக்கி பொரியல் வந்து முருங்கைக்கீரை பொரியல் தான் செஞ்சுருந்தேன். முட்டை போட்டு செஞ்சுருந்தேன். வாரத்தில் 2 நாள்னால் முருங்கைக்கீரை பொரியல் முட்டை போட்டு செஞ்சுருது. முருங்கைக்கீரை பொரியல் தனியாக சாப்பிட்றதுக்கும் முட்டை போட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லா வந்து டேஸ்ட் வந்து வித்தியாசம் இருக்குது. அதனால் அந்த மாதிரி வந்து சாப்பிட்றது. ஸோ இட்லியும் வந்து பார்த்திங்கன்னா 3 ஈடு ஊற்றி முடிச்சிட்டேன். ஆனால் ஒரு சைடு வந்து இன்னும் சோறு வந்து வெந்துட்டே தான் இருக்குது. இன்னொரு சைடு சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு. சரி ஓகே சோறு நீ வெந்துட்டே இரு, நான் போயிட்டு வேகமாக டிஃபன் சாப்பிட்டு வரேன்னு சொல்லிட்டு நான் வந்து டிஃபன் சாப்பிட போயிட்டேன். இட்லியில் எப்போவுமே இந்த மாதிரி குளு குளுன்னு சாம்பார் ஊற்றிட்டு சாப்பிட்டா தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.